நான் சட்டியிலிருந்து பிறந்தேன், நான் பானையிலிருந்து பிறந்தேன், நான் வந்து நேராக தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன்னு சொல்லக்கூடிய கதைகளை நம்புகின்ற குழந்தைகள் வேணும்னா அதை நம்பலாம். கண்ணில் மஞ்சத்தூளை தூவிட்டு மிளகா பொடியை தூவிட்டு நீ கத்தி எடுத்து கொடுத்துறேன்னா நீ அவ்வளோ பெரிய வீரனா? எவ்வளோ கேவலமான விஷயம். அவங்க அக்கா நிர்கதியாக நிற்கிது, அவங்க அம்மா எங்கே ஓடி ஒளிஞ்சாங்கன்னு தெரியல, அப்பா கூட ஜெயிலில் இருக்கிறாரு. அந்த செத்து போனவனுடைய குடும்பம் நடுத்தெருவில் வந்து ரெண்டு குடும்பமும் நடுத்தெருவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் வந்து எது உருவாக்குச்சு? இந்த போலி சாதி பெருமை தானே. ரோட்டில் குரு பூஜைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிற வர பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுறது, லாரி வண்டி கார் மேலே ஏறி நின்று அலப்பறை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது எவ்வளோ ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். இதை வந்து அந்த தலைவருக்கே செய்கின்ற அவமரியாதை. நீ ஒரு வீர பரம்பரை அப்படின்னா ஆபத்தில் இருக்கவனை காப்பாற்றிட்டு நான் வந்து வீரன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஒரு அப்பாவியா நம்பி வந்து குத்தி கொண்டுட்டு வீரன் சொல்கிறவன் எப்படி வந்து ஒரு ஆண்மகனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதாச்சு, கோழையாச்சு. அசிங்கமான ஒரு பண்பாட்டை கற்றுக் கொடுத்து இளைஞர்களை மூளை செலவு செய்து கொலைகாரர்களாக மாற்றுகின்ற இந்த போக்கை வந்து அவர்கள் விமர்சனம் செய்கிறாங்க. அதுல என்ன தப்பு?
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திருமிகு Gowtham Sannah அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாங்க அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ கோபி சுதாகர் அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த society paavangal வீடியோ வந்து மிகப்பெரிய வைரல் ஆச்சு, எல்லாராலையும் வரவேற்கப்பட்டது. என்ன ஒரு விஷயம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா, அந்த காஸ்டிஸ்ட் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு என்ன சொல்ற ஒரு ரிப்ளை வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தப்போ என்னன்னா எல்லாருமே சேர்ந்து கூட்டா வழக்கு தான் போட்டிருக்கிறாங்க. கோபி சுதாகர் மேல வழக்கு போட்டு இவங்க சேனலை பேன் பண்ணணும், ஏன்னா எங்களுடைய சமூகத்தினுடைய உணர்வுகளை புண்படுத்துறாங்க, எங்களை காட்டு மிராண்டிகளா காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வழக்குகள் போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இதுல என்ன ஒரு ஜனநாயக அமைப்பில் வந்து விமர்சனங்கள் என்பது தவிர்க்க முடியாதது. விமர்சனங்களை வரவேற்கின்ற ஒரு பண்பை வளர்த்து கொள்ள வேண்டியது தான் ஒரு சமூகத்துடைய அழகு, ஒரு மனிதனுடைய அழகும் கூட. விமர்சனங்களை எதிர்கொள்ளாமல் நீங்கள் ஒரு கற்பனையான கோட்டையில் வாழறீங்க, நீங்கள் ஒரு கற்பனையான கதைகளை கட்டிக்கிட்டு அந்த கதை தான் எங்களுக்கு உண்மையான வரலாறுன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கிற இந்த சூழலில் அதை விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த parithabangal வீடியோவை வந்து நான் பார்த்தேன், முழுக்கவே பார்த்தேன். எந்த இடத்துலையும் எந்த குறிப்பிட்ட சாதியுமே அவர்கள் சொல்லலை. இந்த சாதி தான் இப்படி அப்படின்னு சொல்லி பொதுவாக ஆண்ட பரம்பரைகள், நாங்கள் வந்து வீரர்கள் சூரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா சமூகத்தை சேர்ந்தவனும் அப்படி சொல்லிக்கிறான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில். அதை சொல்லாத ஒரு சமூகம் இருக்குதா? தலித் மக்களை தவிர தலித் மக்கள்கிட்டயும் ஒரு பிரிவு அப்படி இப்போ உருவாகிருக்கிறாங்க. நாங்களும் ராஜராஜ சோழ பரம்பரை தான், பாண்டிய பரம்பரை தான் சொல்லக்கூடிய தலித்துக்கிட்ட இவனுங்களை பார்த்து கற்றுக்கிட்ட ஒரு சில தற்குறி கூட்டம் உருவாகிருக்குது. நீ எந்த முன்னாடி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி நீ ராஜாவாக இருக்கலாம், கூஜாவாக இருக்கலாம், அது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீ யாராக இருக்கிற அதுதான் முக்கியம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கணக்குல இருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கு வாழ தகுதி இல்லாதவர்கள், இந்த உலகத்தோடு போட்டி போடுவதற்கு தன்னை வளர்த்து கொள்ளாதவர்கள், சரியாக படிக்காதவர்கள், தற்குறிகள், இவர்களெல்லாம் சேர்ந்து சில அமைப்புகளை நடத்திக்கிட்டு அவனுக்கு என்ன தெரியும்? பழைய கதைகளை தான் தெரியும். இன்னைக்கு புதுசாக என்ன டெக்னாலஜி உருவாகிருக்குது, புதுசாக எந்த மாதிரியான அப்டேட் வந்திருக்குது, வரலாறுகளெல்லாம் எப்படி மாற்றி எழுதப்பட்டிருக்குது, நிறைய தரவுகள் எப்படி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இதையெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து படித்தவன் தான் உண்மையான வழிகாட்ட முடியும். இது எதுவுமே தெரியாமல் நான் சட்டியிலிருந்து பிறந்தேன், நான் பானையிலிருந்து பிறந்தேன், நான் வந்து நேராக தேவலோகத்திலேருந்து இறங்கி வந்தேன்னு சொல்லக்கூடிய கதைகளை நம்புகின்ற குழந்தைகள் வேணும்னா அதை நம்பலாம். இந்த குழந்தைகள் நம்புகின்ற கதையை ஒரு சமூகத்துக்கான வரலாறாக கட்டமைச்சிருக்கிற அனைத்து சமூகங்களையும் கேட்டு கேலி செய்கின்ற, கிண்டல் செய்கின்ற, விமர்சனம் செய்கின்ற ஒரு வீடியோ தான். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் திருந்துங்கடான்னா நேராக போயிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களை சொல்லவே இல்லையா, அது உங்களுக்கு ஏன் குத்துது? உங்களை சொல்லவே இல்லை. அந்த வீடியோவில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பார்த்து இதை செய்யலை, அதில் ஒரு விமர்சனம் நேரடியாக கூட வரல. இந்த சுஜித் வந்து இந்த ஒரு பையன் அந்த ஐடி கவினை வந்து கொலை செய்த அந்த வீடியோ வந்து அது எல்லாருக்கும் உண்மையாக மனிதனாக பிறந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் கோபம் வரக்கூடிய ஒரு விஷயம்.
கவின்
கோபம் வந்தால் விமர்சனம் செய்ய தான் செய்வான். கண்ணில் மஞ்சத்தூளை தூவிட்டு மிளகா பொடியை தூவிட்டு நீ கத்தி எடுத்து கொடுத்துறேன்னா நீ அவ்வளோ பெரிய வீரனா? எவ்வளோ கேவலமான விஷயம்.
அல்ல, அதுக்காக கத்தி சண்டை அவனுக்கு ஒரு கத்தியை கொடுத்து நீ ஒரு கத்தியை வச்சுட்டு கத்தி சண்டை போடுங்க அப்படின்னு சொல்றதும் ஒரு வன்முறையானது தானே.
இதில் என்ன வன்முறை? அது விளையாட்டுக்கு சொல்றது. நீ அப்படி கத்தி கொடுத்துட்டு செய்ய வேண்டிதானே? அவங்ககிட்ட ஒரு கத்தியை கொடுத்துட்டு வாடா நீ என் அக்கா வேண்டாம் லவ் பண்ணுற, நான் உன்னை வெட்ட போகிறேன் அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை போடட்டும். இவனு தானே அதை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. போயிட்டு வண்டியில் கூப்பிட்டு ஏற்றின்னு போயிட்டு கண்ணில் மிளகாத்தூள் ஊற்றி விட்டு குத்தி கொன்னுட்டு நீ வீரன்னு சொல்லிட்டு வந்து போட்டுன்னு இருக்கிறது வெக்கமா இல்லை கொஞ்சம் கூட இதெல்லாம்? இது எப்படி வீரன் சொல்லிக்கிறானுங்க இவனுங்க? ஸோ இந்த மாதிரி அசிங்கமான ஒரு பண்பாட்டை கற்றுக் கொடுத்து இளைஞர்களை மூளை செலவு செய்து கொலைகாரர்களாக மாற்றுகின்ற இந்த போக்கை வந்து அவர்கள் கிண்ட விமர்சனம் செய்கிறாங்க. அதில் என்ன தப்பு? இவர்கள் சேனலை நீங்கள் தடை செஞ்சிட்டீங்கன்னா, யூடியூப் சேனல் தடை செஞ்சுட்டா வேறு யூடியூப் சேனல் தொடங்க முடியாதா? பரிதாபங்களை தடை செஞ்சுட்டா அவனு இன்னொன்று வந்து தொடங்க போகிறாங்க. அவருடைய முகம் என்பது, அவருடைய கருத்து என்பது ஃபேஸ் வேல்யூ தான்.
பேசுவார்
அது வீடியோ சேனல் பேரை வச்சுக்கிட்டு பண்ணல. இது குறைஞ்சபட்சம் வந்து அந்த டெக்னாலஜி அறிவு இல்லாத ஒரு சூழல் தான் நான் பார்க்குறேன். இப்போ ஒரு முறை என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து யாரும் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து ஃபேஸ்புக்கில் இதை ஆதரித்து எழுதக்கூடாது அப்படின்னு தடைப்பட்டாங்க. அதை பற்றி என்னை கூப்பிட்டு பேட்டி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், தேர்தல் ஆணையத்துக்கு உண்மையிலேயே மூளை இருக்குதா இல்லையா? இப்படி ஒரு கண்டிஷனை வந்து போடுறதுக்கு ஃபேஸ்புக்கில் நீ எழுதக்கூடாதுன்னு எத்தனை லட்சம் பேரை போய் நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க? சரி, இங்கே நீ எழுத மாட்டே, சரி தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கும்போது ஃபேஸ்புக்கில் ஒருத்தன் எழுத மாட்டான், அவனே ஆந்திராவில் போயிட்டு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அங்கேருந்து போட்டான்னா நீ தடுக்க முடியுமா? போயிட்டு நிற்குமா? கேஸில் போய் நிற்குமா? ஸோ
என்ன இப்படி இல்லாம தேர்தல் ஆணையம் பண்றாங்க.
இப்படியெல்லாம் பண்ணாங்க. அப்போது அது போல் இந்த தம்பிங்க பாவம் இந்த டெக்னாலஜி பற்றின அறிவில்லை, படிப்பு வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற படிப்பில் தன்னை வளர்த்துக்கல. வக்கீல் படிச்சுட்ட உடனே ஒரு 30 பேர் சேர்ந்து போய் கமிஷனர் ஆஃபீஸில் எங்கள் சமூகத்தை வந்து கேவலப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா வருத்தமாக தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் சமூகத்தை கேவலப்படுத்தியதாக நீங்கள் புரிந்து கொண்டது தவறு. ஆண்டை சாதிகள் என்று பெருமை பேசுகின்ற எல்லோரையும் அவர்களை விமர்சனம் செய்திருக்கின்றார்கள். அந்த விமர்சனம் வந்து எல்லோருக்கும் உட்பட்டது தான், எந்த சமூகமாக இருந்தாலும். ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இது எங்களை மட்டும்தான் குற்றப்படுத்துது அப்படின்னு சொல்லுவதே ஒரு தவறான புரிதல். கலைஞர்களுக்கு வந்து எல்லா சுதந்திரமும் இருக்குது. தனி மனித வெறுப்பை தவிர சமூக குற்றங்களை சுட்டி காட்டுவதும் விமர்சனம் செய்வதும் ஒரு கலைஞனாக தன்னை கருதி கொள்கின்ற அனைவருக்குமான உரிமை. அந்த உரிமையில வந்து இது போன்ற சாதி சங்கங்கள் தலையிடுவது என்பது ஏற்க முடியாதது, கண்டிக்கத்தக்கது. சுதாகருக்கும் கோபிக்கும் நமக்கு வந்து எப்பொழுதும் அவர்களுக்கு துணை நிற்போம்.
இன்னொன்னு, குரு பூஜை அரசியல் அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் அதுல அந்த விஷயத்துல எங்களை ஏன் பேசுறீங்க, குரு பூஜை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
இந்தியாவிலேயே, இந்தியா விட்டுருங்க, தமிழ்நாட்டிலேயே குரு பூஜை நடத்தப்பட்டது முதல்ல யாருக்கு தெரியுமா உங்களுக்கு? அயோத்திதாச பண்டிதர்கள் தான் முதல் குரு பூஜை நடத்தப்பட்டது. அயோத்திதாசருடைய பண்டிகை நினைவு நாளை தலித்துகள் வந்து அந்த காலத்தில் குரு பூஜை என்ற பெயரில் தான் கொண்டாடுவாங்க, நடத்துவாங்க.
ஓகே,
அதற்கான இன்விடேஷன்லாம் என்கிட்ட இருக்குது. என் ஃபேஸ்புக்கில் கூட நீங்கள் பார்க்கலாம்.
முதல் குரு பூஜை நடந்தது அயோத்திதாச பண்டிதர்,
அயோத்திதாச பண்டிதர்களுக்கு தான் முதல் குரு பூஜை நடந்தது. அந்த குரு பூஜை ஏன் நடத்துகிறாங்க அப்படின்னா, அசோகருக்கு பிறகு 800 ஆண்டுகள் கழிச்சு தமிழ்நாட்டில் பௌத்தத்தை மறுமலர்ச்சி செய்கிற ஒரு பெரிய குருவாக அவர் இருந்ததால அவருக்கு அவருடைய சீடர்கள் நடத்திய குரு பூஜை தான் முதல் குரு பூஜை.
பௌத்த முறையில நடந்திருக்கு.
பௌத்த முறையில் நடந்திருக்குது.
ஓகே,
அதுக்கு முன்னாடி எல்லாம் ஆசிரியர்களுக்கு நடத்துவாங்க, அவ்வளவுதான். ஆசிரியர்களுக்கு நடத்தப்படுவது தான் குரு பூஜை. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக பெரிய அளவில் நடத்தப்பட்டது அயோத்திதாச பண்டிதருக்கு தான். இப்போ அதெல்லாம் அந்த வழக்கமெல்லாம் மறந்து போயிடுச்சு. இது திராவிட இயக்கத்துடைய வளர்ச்சிக்கு பிறகு இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தலித் மக்கள் கிட்ட இருந்த ஒரு அவேர்னஸ் வந்ததால் அதை நிறுத்திட்டாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த முற்போக்கு கருத்துக்கள்லாம் அவங்க உள்வாங்கன்றதால. நீங்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி தலித்துகள் பண்ண குரு பூஜையை இன்றைக்கி நீங்கள் பண்ணிக்கிட்டு குரு பூஜை நீங்கள் ஏன் கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறதே ரொம்ப இன்னும் புதுசாக வந்து இவர்களுக்கு மட்டும்தான். இம்மானுவேலுக்கு குரு பூஜை பண்ணுறாங்க, முத்துராமலிங்கத்துக்கு குரு பூஜை பண்ணுறாங்க. இதில் எந்த குரு பூஜை அவர் வந்து கோபியும் இவரும் கிண்டல் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. புரியுதா உங்களுக்கு? ஒன்று அவர் வந்து இமானுவேல் சேகரனுக்கும் பண்ணுறாங்களா இல்லை முத்துராமலிங்கருக்கும் பண்ணுறாங்களா அப்படின்றது வெளிப்படையாகவே இல்லை. மொத்தமாக ஒட்டுமொத்தமாக குரு பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, குரு பூஜைனா நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா கற்பனை பண்ணிக்கிறாங்க.
இப்போ வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகள் எல்லாம் குரு பூஜைன்னா பண்டிதருக்கு தானே பண்ணுறாங்க, நீ யாரா எங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு இங்கே யாருமே கேட்கல.
இல்ல, உண்மையிலே இது கேட்கும்போது ஒரு புதிய தகவலா தான் எனப்படுது. என்னன்னா, அயோத்திதாச பண்டிதருக்கு குரு பூஜை நடந்தப்போ அது எப்படி நடந்துச்சு?
ரொம்ப விமர்சையாக நடக்கும் அந்த நேரத்தில். இப்போ இந்த மாதிரிலாம் வண்டி கட்டினெல்லாம் வந்து வந்து பண்ண அலப்பறையெல்லாம் பண்ண மாட்டாங்க. திருப்பத்தூரில் நடக்கும், கோலாரில் நடக்கும், சென்னையில் பல இடத்துல அந்த மாதிரிலாம் நடக்கும். மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து அவருக்கு வந்து வணக்கத்தை செலுத்திட்டு போகக்கூடிய ஒரு வேலை அப்போ செய்வாங்க. அவருடைய படத்தை வச்சு வணங்குறது, புத்தர் சிலையை வச்சு வணங்குறது ரொம்ப அமைதியாக நடக்கும். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அந்த பூஜை நடந்துட்டு போகும். படிப்படியாக அது காலகட்டத்தில் அந்த இயக்கங்களுடைய தொய்வினால் அது நின்று போச்சு. ஸோ அதுபோல் இது நடக்கலை, இதுங்கெல்லாம் நடக்கலை. தென் மாவட்டங்கள் நடக்கிற குரு பூஜைகளில் வந்து அப்படி நடக்கலை, பெரும் வன்முறையாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த குரு பூஜைகளில் தான் வந்து ராமநாதபுரத்தில் நடந்த குரு பூஜையில் ஒரு 7-8 பேரை வந்து சுட்டு கொன்னாங்க. அந்த வீடியோலாம் நேரடியாக நான் பார்த்துருக்குறேன். ஸோ வன்முறையை வந்து குரு என்பவர் மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல தலைவர். அவரது வழியில் வந்து அமைதியாக நீங்கள் போகணும், அவரை கொண்டாடணும், அவருடைய கருத்துக்களை ஏந்துறதை விட்டுட்டு ரோட்டில் குரு பூஜைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு போகிற வர பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுறது, லாரி வண்டி கார் மேலே ஏறி நின்று அலப்பறை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறது எவ்வளோ ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். இதை வந்து அந்த தலைவருக்கே செய்கின்ற அவமரியாதை
அது ஒரு கொண்டாட்ட களிப்புல பண்றாங்கன்னு பேசுறாங்க.
கொண்டாடுது. அவருடைய கருத்துக்கள், அவர் என்ன சொன்னார், இந்த மக்கள் முன்னேற்றத்துக்கு என்ன சொன்னார், அதை நீங்கள் மக்கள்கிட்ட பேசுறதுக்கு பதில் ஒரு கொண்டாட்டத்தில் நீங்கள் அடுத்தவங்களை போய் டிஸ்டர்ப் பண்ணுவீங்களா? எத்தனை வன்முறை நடந்திருக்குது. மதுரை பக்கம்லாம் நீங்கள் குரு பூஜை பக்கமெல்லாம் போய் பாருங்கள். அதாவது முத்துராமலிங்கரோட குரு பூஜை பண்ணுறப்போல்லாம் எந்த கடைகளும் திறந்துருக்க மாட்டாங்க, எல்லாம் மூடி வச்சுட்டு எதுக்கு இருக்கிறாங்க, இந்த வன்முறை கும்பல் ஏன் இப்படியெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பயப்படுறாங்களே. அப்போது நீங்கள் பண்ணுற அளப்பறையில் அந்த தலைவருக்கு அவமரியாதை, முத்துராமலிங்கருக்கு அவமரியாதை. அப்போ இப்போ வந்து கொங்கு நாட்டில் கூட, கோயம்புத்தூரில் கூட இப்போ அந்த குரு பூஜை யாருக்கோ தீரன் சின்னமலைக்கு குரு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
தீர சின்னம்.
இப்போ நீங்கள் குரு பூஜை பண்ணுங்க, தப்பு கிடையாது. உங்களை வளர்த்த தலைவருக்கு, உங்களுக்காக உழைத்த தலைவருக்கு நீங்கள் குரு பூஜை பண்ணுறீங்க. அதுக்காக மக்களை ஏன் நீங்கள் வந்து தொல்லைப்படுத்துறீங்க? அந்த வீடியோங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப இவங்கெல்லாம் எப்போ வந்து சிவிலைஸ்டு சொசைட்டியாக மாறுவாங்க அப்படின்றது நமக்கே கேள்வியாக இருக்குது. இவர்கள் பண்ணுகின்ற அந்த சமூகத்தில் எல்லாரும் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லலை. இந்த குரு பூஜை பண்ணுகின்ற சமூகத்தில் எல்லோரும் அப்படி இருப்பார்கள்னு நான் சொல்லலை. ஒரு சிலர் அப்படி இருக்கிறாங்க. அந்த ஒரு சிலரால் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் வந்து கெட்ட பேர் வருது. அதனால் மற்றவங்களுக்கு நிம்மதி கெடுது. அந்த சமூகத்தின் பெரியவர்கள் வந்து இது போலெல்லாம் நடக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை வந்து திருத்தி வளர்த்தாங்கன்னா இது போல சிக்கல்களெல்லாம் வராது அப்படின்னு.
சுர்ஜித்தை வந்து நேத்து கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிருந்திருக்கிறாங்க. அப்போ என்னடான்னா, கேமராவை பாக்குற வரைக்கும் தான் அவர் வந்துட்டு மூஞ்சி முடித்து அழுகிற மாதிரி போறாரு. அப்புறம் கேமராலாம் ஃபோக்கஸ் போனதுக்கு அப்புறம் அப்படியே ராஜநடை போட்டு போறாரு. அது எப்படி பாக்குறது?
அந்த தம்பியை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. அவனுடைய வாழ்க்கையே போச்சு. இப்போ இந்த முட்டாளுங்களோட பேச்சுக்கிட்டு அந்த தம்பியை, அந்த சுர்ஜித்தை வந்து கவினை கொலை பண்ணிட்டு இருக்கான்.
ஸோ ரெண்டு அந்த பையன் செத்து போயிட்டான், இவன் தினம் தினம் சாக போகிறான், அவ்வளோதான் கோர்ட்டில். இப்போது நீ ஒரு வீர பரம்பரை அப்படின்னா ஆபத்தில் இருக்கிறவனை காப்பாற்றிட்டு நான் வந்து வீரன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஒரு அப்பாவியாக நம்பி வந்து குத்தி கொண்டுட்டு வீரன் சொல்கிறவன் எப்படி வந்து ஒரு ஆண்மகனாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதாச்சு, கோழையாச்சு. அப்போ இந்த முதுகுல குத்தி கொள்கிற இந்த பழக்கம், கழுத்த இருக்கிற பழக்கமெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரியான நபர்கள் வந்து வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்கள். ஒரு நம்பி வந்தவன் வந்து குத்தி கொள்வது என்கின்ற நம்பிக்கை துரோகம் வந்து ஊடுருவி இருக்கிற அந்த சமூகமாக மாறி இருக்குது. அப்போது இது வந்து இந்த அந்த வழிநடத்துக்கின்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இனிமேலும் இளைஞர்கள் இது போன்ற பாதையில் போகாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வழிகாட்டணுமே தவிர, இப்போ இந்த இவன் வந்து நெஞ்சு நிமித்திட்டு போகிறான் அப்படின்னு சொன்னால் நெஞ்சு நிமித்திட்டு ஜெயிலுக்குள்ளே சுற்றி சுற்றி அந்த 10 கம்பி சுற்றி சுற்றி எண்ணின்னு தானே இருக்க முடியும் இனிமேல். அப்போ நீங்கள் ஒரு இன்னைக்கு ரெகுலேட் பண்ணுறா, நம்ம செஞ்சது தப்பாக இருக்கலாம், தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க செஞ்ச ஒரு கொலையால் அவங்க அக்கா நிர்கதியாக நிற்கிது, அவங்க அம்மா எங்கே ஓடி ஒளிஞ்சாங்கன்னு தெரியல, அப்பா கூட ஜெயிலில் இருக்கிறாரு, அந்த செத்து போனவனுடைய குடும்பம் நடுத்தெருவில் வந்து ரெண்டு குடும்பமும் நடுத்தெருவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல் வந்து எது உருவாக்குச்சு? இந்த போலி சாதி பெருமை தானே, இந்த போலியான வீண் பெருமை தானே, ஆண்ட பரம்பரை என்ற பெருமை தானே. இதனால என்னாச்சு? ரெண்டு குடும்பம் நடுத்தெருக்கு. இப்போ அவனை தூண்டி விட்டுவங்களாம் எங்கே போனானுங்க? இப்போ நீங்கள் போய் போலீஸ் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. இது போல் சம்பவம் நடக்காமல் பாதுகாக்க வேண்டிய பார்க்க இளைஞர்களை வளர்க்க வேண்டியதும் ஒரு பொறுப்பு தானே. ஒரு தலைவனோட பொறுப்பு என்னன்னா, தன்னை நம்புகின்ற தனது கருத்தை கேட்கின்ற இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்தணும் தான் உண்மையான தலைவனாக இருக்க முடியும். வன்முறைக்கு பாதைக்கு திருப்பிட்டு ஓடி ஒளிகின்றவர்கள் சுர்ஜித்தை விட கேவலமான கோழைகள். ஏன்னா அவர்கள் எப்பவுமே வந்து கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணி கேஸு கீஸு நடத்தலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அப்போ இது போன்ற கோழைகளை தலைவர்களாக நீங்கள் மதிக்காதீர்கள் அப்படின்னு தான் நான் இதில் சொல்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.